ஆத்தி என்ன மேட்ச் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஜிம்பாப்வே தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. இவ்வளோ ரன் எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சிக்கந்தர் ராசா தாங்க. ஏன்னா இவர் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு. அதே மாதிரி ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ்ல வந்து ஹசரங்கா, தீக்ஷனா ரெண்டு பேருமே வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆளுக்கு ரெண்டு விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாங்க. ஜிம்பாப்வேவோட ஸ்கோரை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம், ஸ்ரீலங்காவுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு ரன் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா, ஈஸியா எடுத்து வேகமா மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நேத்து ஸ்ரீலங்காவோட டாப் ஆர்டர் சுத்தமா சரியில்லை. பத்தும் நிசங்கா, குசால் மெண்டிஸ், குசால் பெரேரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்டன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கா எண்பத்தி மூணு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி எங்கப்பா இனி ஸ்ரீலங்கா வின் பண்றது வந்து கஷ்டம், ஏன்னா ஆறு ஓவருக்கு அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுக்கணும், அதே சமயத்துல விக்கெட்டும் நாலு விக்கெட் தான் வந்திருக்கு, அதனால இந்த மேட்ச் வந்து வின் பண்றது கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அந்த சமயத்துல தாங்க ஆங்கிலோ மேத்யூஸும் சனாக்காவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் மேத்யூஸ் வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்ப அந்த சமயத்துல தான் கடைசி ஓவர்ல பதினாலு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல மேத்யூஸ் சூப்பரா வந்து விளையாண்டாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் வந்து ஃபோர் அடிச்சாரு, மூணாவது பால் வந்து டாட் பால் ஆகி போச்சு. சரி இதே மாதிரி நல்லா விளையாண்டு மேட்சை முடிச்சிருவாருன்னு பார்த்தா நாலாவது பால்ல போய் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த மேத்யூஸ் அவுட் ஆயிட்டாரு. ஐயோ அதுக்கப்புறம் எப்படி வின் பண்ண போறாங்களோ, ஏன்னா ரெண்டு பால்ல ஆறு ரன் வந்து எடுக்கணும், என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் உள்ள வந்த சமீரா வந்து வந்தவொடனே ரொம்ப அழகா ஃபோர் அடிச்சாரு. அடுத்து ரெண்டு ரன் எடுத்து கொடுத்து ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாருங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா மேட்சை வின் பண்ணதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா ஸ்ரீலங்காவோட பவுலிங் தாங்க. ஏன்னா தீக்ஷனா ஹசரங்கா வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு விக்கெட் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாங்க. இதனாலதான் ஜிம்பாப்வேவை ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பேட்டிங்லையும் ஸ்டார்டிங்ல வந்து விக்கெட் மலமலன்னு போனா கூட மேத்யூஸும் சனாக்காவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டனாலதான் கொஞ்சமாவது வந்து பில்ட் பண்ணி விளையாட முடிஞ்சுச்சு. அதே சமயத்துல சமீராவையும் பாராட்டி ஆணுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல வந்து ஃபோர் ரெண்டு ரன் எடுக்கிறதெல்லாம் வந்து ஈஸியான விஷயம் இல்ல. கடைசி நேரத்துல வந்து அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி விளையாண்டதுக்கு அவரே வந்து பாராட்டி ஆகணும். இந்த வருஷம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நல்ல வருஷமா தாங்க வந்து இருந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஜிம்பாப்வே கூட ஓடிஐலையும் ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணி வெற்றியோட வந்து தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி டி டுவெண்ட்டிலையும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ணி வெற்றியோட வந்து தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஜிம்பாப்வே கிட்டே கொஞ்சம் ஸ்ரீலங்கா கேர்ஃபுல்லா தாங்க வந்து இருக்கணும். ஏன்னா நேற்று மேட்ச்ல நூத்தி நாற்பத்தி மூணு ரன் எடுத்து அதை வந்து இந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணி மேட்சை கடைசி பால் வரைக்கும் வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா இது ரொம்பவே பெரிய விஷயம். ஜிம்பாப்வேல வந்து சிக்கந்தர் ராசா மட்டும்தான் வந்து விளையாடுறாரு, மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்னும் வந்து ஜிம் ஜிம்பாப்வே வந்து டீமா எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ஜிம்பாப்வேவும் வந்து டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.